إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل إن ربي يبسط الرزق لمن يشاء من عباده ويقدر له وما أنفقتم من شيء فهو يخلفه وهو خير الرازقين. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சத்திய நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபஈன்கள், தபா தாபஈன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், இன்னும் குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் இறைவனின் அன்பும் அருளும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, நம்முடைய வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவை அஞ்சிக் கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் வசியச் செய்தவனாக என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு வழங்கியிருக்கின்ற நியமத்துகளுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற நோக்கிலும், நம்மிடம் இருக்கக்கூடிய செல்வங்களை சரியான முறையில் தான தர்மங்கள் செய்வதன் மூலம் நம்மையும் நம் ஈமானையும் நம் செல்வங்களையும் சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற நோக்கிலும் இன்றைய உரை அமைகிறது. மேற் ஓதி காட்டிய குர்ஆனுடைய வசனத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நபியிடம் இவ்வாறு கூறுமாறு வலியுறுத்துகின்றான். குல் இன்ன ரப்பி யப்சுத்துர் ரிஸ்க லிமன் யஷாஉ மின் இபாதி. நிச்சயமாக அல்லாஹ் தன் அடியார்களில் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு அவர்களுடைய ரிஸ்கை விசாலப்படுத்தி தருகின்றான். வயக்திரு லஹ், மேலும் அவன் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு அவர்களுடைய ரிஸ்கை சுருக்கியும் விடுகின்றான். வமா அன்ஃபகதும் மின் ஷைஇன் ஃபஹுவ யுக்லிஃபு. எனவே அவன் வழங்கியதிலிருந்து அல்லாஹ்வின் பாதையில் யார் செலவு செய்வார்களோ அதற்காக அதற்கான பிரதிபலனையும் அவன் அளிக்கின்றான். வஹுவ கைருர் ராசிகீன். நிச்சயமாக கொடையாளிகள் அனைவரிலும் இறைவன் மிகவும் மேலானவனாக இருக்கின்றான் என்பதாக நபியே நீர் கூறுவீராக என்று என்று வலியுறுத்துகின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இவ்வுலகில் தோன்றிய அனைத்து மனிதர்களையும் பல்வேறு விதங்களில் சோதிப்பதுண்டு.
அவற்றில் ஒன்று எண்ணற்ற நிஅமத்துகளை வழங்கி அதன் மூலம் இந்த அடியான் தன் இறைவனிடத்திற்கு தன் இறைவனிடத்தில் எப்படி நடந்து கொள்கின்றான், தன் இறைவனுக்கு எவ்வாறு நன்றி செலுத்துகின்றான் என்பதையெல்லாம் பார்க்கும் விதமாக எண்ணற்ற நியமத்துகளை சில மனிதர்களுக்கு வழங்குகின்றான். ஒரு மனிதன் தான் செல்வந்தனாக இருக்க வேண்டும் என்கிற பட்சத்தில் அவனுடைய வாழ்க்கை தரங்கள் மூன்று விதமாக பிரிகின்றனர். ஒன்று, ஒரு மனிதன் பிறக்கும் போது எண்ணற்ற செல்வங்களுடன் பிறக்கின்றான். காரணம், அவனுடைய பெற்றோர்கள், அவனோட அவனுடைய முன்னோர்கள் அவனுக்காக சேர்த்து வைத்த சொத்துக்களை கொண்டு தன்னை ஒரு செல்வந்தனாக இவ்வுலகில் அறிமுகப்படுத்திக் கொள்கின்றான். இதில் மற்றொருவர் தான் வாழும் காலங்களில் இறைவன் தனக்கு வழங்கியிருக்கின்ற அறிவையும் திறமையையும் வைத்து அதன் மூலம் இவ்வுலகில் செல்வங்களை சம்பாதித்து தான் ஒரு செல்வந்தன் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்கின்றான். இதில் இன்னொரு சில பேர் இருக்கிறார்கள், தான் வாழ்நாள் முழுவதையுமே செல்வங்களை அதிகமாக சேகரிக்க வேண்டும், இதன் மூலம் இச்சமூகத்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்திற்கு நான் தன்னை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்கிற பட்சத்தில் தன் வாழ்நாள் முழுவதையும் செல்வங்களை சேகரிப்பதற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, ஆக ஒரு மனிதன் என் நிலையில் செல்வந்தன் ஆனாலும் அவனுக்கு மார்க்கத்தின் மூலம் விதிக்கப்பட்ட விதி, மார்க்கம் எதை வலியுறுத்துகிறதோ என் நிலைகளிலும் அவர்கள் தன்னிடம் இருக்கக்கூடிய சொத்துகளுக்கு தகுந்தவாறு, செல்வங்களுக்கு தகுந்தவாறு இறைவனுடைய வழியில் ஜகாத்தையோ சதக்காக்களையோ கொடுக்க வேண்டும். மாறாக இதில் ஒரு கூட்டத்தார் இருக்கிறார்கள், அவர்கள் தன்னிடம் இருக்கக்கூடிய செல்வங்களை இறைவனுடைய வழியில் செலவழியுங்கள் என்று நாம் வலியுறுத்தும் பொழுது அவர்கள் கூறக்கூடிய வார்த்தை, என்னுடைய திறமையை கொண்டு, எனக்குள்ள அறிவை கொண்டு நான் எனக்கான சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி கொண்டேன், இதை எக்காரணத்தும் கொண்டும் நான் ஏழைகளுக்கு என்னால் உதவி செய்ய முடியாது என்கிற மனோ இச்சையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். இப்படிப்பட்டவர்களின் வாழ்க்கைகளை உதாரணமாக நமக்கு அறிவிக்கும் வகையில் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலகட்டத்தில் வாழ்ந்த காரூனை பற்றிய ஒரு சில விஷயங்களை அல்லாஹ் ஜல்லஷானாஹு தஆலா நமக்கு வலியுறுத்துகின்றான். கால இன்னமா ஊதீதுஹு அலா இல்மின் இந்தி. காரூனுடைய இடத்தில் நன்மையை செய்யுமாறு வலியுறுத்தும் பொழுது அவன் கூறுவான், நிச்சயமாக எனக்கு இருக்கக்கூடிய அறிவின் மூலம், திறமையின் மூலம்தான் இவர் இப்படிப்பட்ட செல்வங்களை எல்லாம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றனர் என்பதாக அவன் திமிருடைய உச்சத்தில் பேசுவான். அதற்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மறு கேள்வியை வைக்கின்றான். அவலம் யஅலம் அன்னல்லாஹ கத் அஹ்லக மின் கப்லிஹி மினல் குரூனி மன் ஹுவ அஷத் மின்ஹு குவத்தன் வ அக்ஸரு ஜம்ஆ.
அவனுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள், இவனுக்கு முன் இவனை விட வலிமையானவர்கள், இவனை விட அதிக பொருள் சேர்த்து வைத்திருந்தவர்களான எத்தனையோ தலைமுறை தலைமுறையினர்களை அல்லாஹ் அழித்திருக்கின்றான் என்பதை இவன் உணரவில்லையா என்கிற கேள்வியை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வைக்கின்றான். எனவே அதற்கு பிறகு வலா யுஸ்அலு அன் துனூபிஹிமுல் முஜ்ரிமூன், நிச்சயமாக பாவத்தாளிகள் குற்றவாளிகள் அவர்கள் செய்யக்கூடிய பாவங்களுக்கு உடனுக்குடன் கேள்வி கட கேள்வி கேட்கப்பட மாட்டார்கள் என்கிற விஷயத்தையும் வலியுறுத்துகின்றான். எனவே அன்பார்ந்தவர்களே, நாம் நம்முடைய திறமையை கொண்டு பணங்களை சம்பாதித்தாலும் செல்வந்தர்களாக ஆனாலும் அல்லாஹ்வின் கருணையின்றி நமக்கு எந்த வகையிலும் நாம் செல்வந்தர்களாக ஆக முடியாது. எனவே அதற்கான விஷயங்களை நாம் அவ்வப்பொழுது ஏழை எளிய மக்களுக்கு கொடுப்பதன் மூலம் நம்மிடம் ஏற்க ஏற்படக்கூடிய கர்வங்களை விட்டும் பேராசைகளை விட்டும் நம்மை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும், பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இதில் இன்னொரு சாரார் இருக்கிறார்கள். கஷ்டமான முறையில் தன்னுடைய வாழ்நாள்களை தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்து அவற்றின் மூலம் உழை மிக கடுமையான உழைப்பின் மூலம் செல்வங்களை சேகரித்து தன்னை ஒரு செல்வந்தனாக தன்னை காண்பித்துக் கொள்ளக்கூடியவர்கள். ஆனால் அவர்களுக்கு அவர்களுடைய செல்வத்திலிருந்து ஒரு சில பகுதியை மக்களுக்கு உதவி செய்யுங்கள், ஏழை எளியோருக்கு அதை வழங்குங்கள் என்று கூறும் பட்சத்தில் அவர்களுக்கு அதை கொடுப்பதற்கான மனசு வருவதில்லை. இப்படிப்பட்டோருக்கு என்ன என்னவென்று சொன்னால், அவர்களுக்கு அவர்கள் வாழக்கூடிய காலங்களிலே அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு மனநிலை தோன்றுகிறது. என்னை காட்டிலும் இந்த ஊரிலோ இந்த கிராமத்திலோ இந்த நகரங்களிலோ செல்வன் செல்வத்தில் மிகுந்தவர்கள் யாரும் உண்டா என்கிற ஒரு கர்வம் தனக்குள் ஏற்படுகிறது. இவற்றை வலியுறுத்தும் வகையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஆது கூட்டத்தார்களை பற்றிய ஒரு செய்தியை நமக்கு வலியுறுத்துகின்றான். ஃபஅம்மா ஆதுன் ஃபஸ்தக்பரு ஃபில் அர்தி பிகைரில் ஹக். ஆது சமூகத்தார்கள் இவ்வுலகில் அநியாயமான முறையில் பெருமையோடு கர்வத்தோடு வாழக்கூடிய பட்சத்தில் அவர்கள் கூறுவார்கள், வகாலு மன் அஷத்து மின்னா குவா, எங்களை காட்டிலும் வலிமையில் மிக்கவர்கள் யாரும் உண்டா என்கிற வார்த்தைகளை அவர்கள் உபயோகப்படுத்துவார்கள். அதற்கும் பதிலளிக்குமாறு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கூறுகின்றான், அவலம் யரவ் அன்னல்லாஹ அல்லதி ஹலகஹும் ஹு அஷத்து மின்ஹும் குவா. அவர்களை படைத்த இறைவன் அவர்களை காட்டிலும் வலிமையில் மிக்கவன் என்பது அவர்களுக்கு தெரியவில்லையா? வகானு பி ஆயாத்தினா யஜ்ஹதூன், இருந்த போதிலும் இறைவனின் அத்தாட்சிகளை அவர்கள் மறுத்தவர்களாகவே இருக்கிறார்கள் என்பதாக இறைவன் கூறுகின்றான். ஆக ஒரு மனிதன் எந்த சூழ்நிலையில் வாழ்ந்தாலும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனுக்கு வழங்கியிருக்கக்கூடிய நியமத்துகளை இறைவனுடைய வழியில் செலவழிப்பதன் மூலம்தான் அவன் உண்மையான முஸ்லிமாகவும் முஃமினாகவும் விளங்க வேண்டும் என்கிற விஷயங்களை இப்படிப்பட்ட குர்ஆன் ஆயத்துகள் நமக்கு வலியுறுத்துகின்றன.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக இமாம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஹதீஸிலே அறிவிக்கிறார்கள், லா தகூமு ஸாஅத்து ஹத்தா யுக்ஸர ஃபீகுமுல் மால் ஃபயஃபீத். அதாவது ஒரு மனிதனிடத்தில் வலிந்து ஓடக்கூடிய அளவிற்கு மிகுதியான செல்வம் காணப்படும் நிலை வரை கியாமத் நாள் வராது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஹத்தா யுஹிம்ம ரப்பல் மாலி மை யக்பலு சதகத்தஹு, அவர் ஜகாத்துகளை வழங்க சதக்காக்களை வழங்க நாடுவார், ஆனால் இவற்றை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் யாரும் உண்டா என்கிற நிலை வரும். ஆனால் இன்றைய நிலை நாம் கொடுப்பதற்கு நம்முடைய மனம் நாடுவதில்லை. ஆனால் ஒரு காலம் வரும், அந்த காலம் எப்படி இருக்கும்? நாம் ஜகாத்துகளை கொடுக்க சதக்காக்களை கொடுக்க நாடுவோம், ஆனால் அதனை பெற யாரும் தகுதியானவர்களாக இருக்க மாட்டார்கள். அதை பெறக்கூடியவர்கள் கூறுவார்கள் ஹத்தா யாரிது, அதை வெறுப்பார்கள். ஒரு மனிதத்தில் ஒரு மனிதனிடத்திலிருந்து பெறக்கூடிய சதக்காக்களையும் ஜகாத்துகளையும் பெற பெறுவதற்கு அவர்கள் வெறுப்பார்கள். ஃபயகூலு அல்லதி யஅரிதுஹு, அதை வெறுக்கக்கூடியவர்கள் சொல்வார்கள், லா அரபலி, உங்களிடத்திலிருந்து பெறக்கூடிய எந்த தேவையும் எனக்கு இல்லை என்பதாக கூறுவார்கள். சுப்ஹான் அல்லாஹ். அல்லாஹ் இது போன்ற நிலைகளை விட்டும் நாம் நம்மை பாதுகாக்க வேண்டும். இதில் இன்னொரு சாரார்கள் இருக்கிறார்கள். மாஷா அல்லாஹ், பல்வேறு விதமா பல்வேறு விதங்களில் பல்வேறு முறைகளில் அவர்கள் அளவுக்கு அதிகமாகவே தான தர்மங்களை வழங்குகிறார்கள், சதக்காக்களை வழங்குகிறார்கள். ஆனால் கைசேதமான விஷயம் என்னவென்று சொன்னால், சரியான முறையில் அவர்களை கணக்கிட்டு உரிய நபர்களுக்கு யாருக்கு அது தேவையோ அவர்களுக்கு அதை கொடுப்பதற்கு நாடுவதில்லை. எனவே இவற்றை ஒழுங்குபடுத்த வேண்டும், இப்படிப்பட்ட விஷயங்களை சரியான முறையில் இயக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் the Zakat Center of uh, the Zakat Collection Center of uh, Islamic Territories Council, அதாவது இந்த மலேசிய அரசாங்கம் ஒரு குழுவை நியமித்திருக்கிறது. அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, ஜகாத்துகளை கலெக்ட் பண்ணி அதை சேகரிச்சு அதை உரிய நபர்கள்ட்ட தான் அதை கொண்டு போய் சேர்ப்பாங்க. அதற்கு பல்வேறு விதங்களில் அவர்கள் முயற்சியை செய்கிறார்கள். அவர்களின் கூற்றுப்படி நவம்பர் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து கடந்த மாதம் நவம்பர் முப்பதாம் தேதி வரை அவர்கள் சேகரித்த தொகையின் மதிப்பு எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்னு புள்ளி ஐம்பத்தி ஏழு மில்லியன் மலேசியன் ரிங்கிட். இவற்றை இவர்கள் சேகரித்து அதை உரிய நபர்களிடத்திலே அவர்கள் விநியோக விநியோகம் செய்திருக்கிறார்கள். அவர்களின் இலக்கு இவ்வாறாக இருக்கின்றது. இந்த வருடம் பூர்த்தி அடைவதற்குள் ஒன் பில்லியன் மலேசியன் ரிங்கிட்டுகளை அவர்கள் சேகரிக்க வேண்டும். அதை ஒழுங்குபடுத்தி அதற்கான குழுவை நியமித்து தக்க நபர்களிடம் அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற விஷயத்தில் அரசாங்கம் தலையிடுகிறது. இன்னொரு ஒரு சில விஷயங்களை அவர்கள் வழிவகுத்து தருகிறார்கள். ஒரு மனிதன் தனக்கு தனக்கு பிரியமான முறையில் தான் கைப்பட அந்த ஜக்காத்துகளை மனிதனிடத்தில் இன்னொரு சக உரிமையாளர்களுக்கு அது தேவைப்படக்கூடியவர்களுக்கு செலுத்த வேண்டும் என்று நாடினால் அவர்கள் தாராளமாக செய்து கொள்ளலாம். ஆனால் அதற்கு மாறாக அரசு அங்கீகாரம் பெறாத பல கட்சிகளுக்கு தன்னுடைய ஜகாத் தொண்டுகளை அவர்கள் அளிக்கக்கூடாது. அப்படி அளிக்கக்கூடியது குற்றமான செயலாகும் என்பதை வலியுறுத்துகிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, நாம் வாழக்கூடிய கடங்களில் வாழக்கூடிய காலங்களில் நமக்கு அருளி இருக்கின்ற அல்லாஹ் ஜல்லஷான வ தஆலா நமக்கு வழங்கி இருக்கின்ற நியமத்துகளை சரியான முறையில் நாம் சேகரித்து அதற்கான தொகைகளை உரிய நபரிடத்தில் அதற்கு தேவையானவர்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பதன் மூலம் இறைவன் நமக்கு அருளிய சட்டங்களை நாம் நல்ல முறையில் நிறைவேற்ற வேண்டும். இதன் மூலம் ஏற்படக்கூடிய விஷயங்களை, இதன் மூலம் ஏற்படக்கூடிய நன்மைகளை நாம் அடைந்து கொள்ள வேண்டும். இதன் மூலம் ஏற்படக்கூடிய தீங்குகளை விட்டும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும். ஜகாத் என்பது ஒரு மனிதத்தில் ஏற்படக்கூடிய பேராசைகளை விட்டு அவனை பாதுகாக்கிறது. ஒரு மனிதனத்தில் ஏற்படக்கூடிய கர்வத்தை விட்டும் அவனை பாதுகாக்கிறது. சகோதரத்துவத்தை பரப்புகிறது. உதாரணமாக ஒரு சமுதாயம் மேம்பட்ட சமுதாயமாக வளர்வதற்கு அது ஊக்குவிக்கிறது ஊக்குவிக்கிறது. இந்த இந்த இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் நாம் சரிபர செயல்பட்டு நம்முடைய வாழ்க்கையை சரியான முறையில் இஸ்லாமிய கொள்கைகளில் தீவிரமாக இருந்து இஸ்லாமிய கொள்கைகளை சரியான முறையில் நிறைவேற்றும் என்று வல்ல அல்லாஹ் ஜாலா அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இடத்திலே பிரார்த்தனை செய்தவனாக என் உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி.